இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயமோகன் எழுதிய ஏழாம் உலகம் நாவல் அத்தியாயம் இரண்டு சுப்பம்மை தெருவில் கோலம் போட்டுக்கொண்டிருந்தாள் ஈரக்கூந்தல் பின்பக்கம் ஜாக்கெட்டை நனைத்தது காலில் சாணியின் பச்சை கோலம் ஒரு பக்கத்திலிருந்து பின்னி விரிய ஆரம்பித்திருந்தது பண்டாரம் ஓரமாக நடந்து உள்ளே ஏறினார் அவரை பார்த்ததும் சுப்பம்மை சம்புடத்துடன் எழுந்தாள் தலைமுடியை ஒதுக்கியபடி இனிட்டாப்பா என்றாள் பழனியாண்டி அருளால ஒன்னும் இல்ல பழனிக்கு போறேளா முருகம் அருள் இருந்தா போறதுதான் அம்மா எங்கிட்டே தோசை சுடுதா உள்ளே கடைக்குட்டி புத்தகங்களை பரப்பி ஒரு புத்தகத்தின் மீது குப்புற சரிந்து கிடந்தது எடே பல்லு தேச்சியாட்டே என்றார் தேச்சேனே நாராயணன் வாரதா சொன்னா வந்தானா நானு மாமாவுக்கு மகம் வந்தான் என்ன சொன்னா அம்மேட்டதான் என்னமோ சொன்னான் சின்னவள் அப்போதும் எழுந்திருக்கவில்லை கலைந்த உடையும் உலர்ந்த எச்சில் கோடுகளுமாக பப்பரக்காய் என்று தூங்கிக் கொண்டிருந்தாள் பண்டாரம் கம்பை சாத்தி கம்பளியையும் போட்டுவிட்டு ஒரு முறை புடி போட்டார் ஏமிட்டே சின்னவளே நார சனியனே எந்திரிட்டியே மூதேவி பிடிச்சவ உறங்குறத பாரு அசோகவனத்துல ராட்சசி மாதிரி எந்திரிட்டி வெண்ணிய போடுவோம் பாத்துக்க எட்டே எந்திரா வடிவம்மை அதுக்குள்ள என்றாள் ஆமாட்டியே வெடியல்ல இப்படி உறங்கினா உனக்கு வெடியுது எந்திரிட்டி இளவெடுத்த மூதேவி மாறையப்பாரு என்றபடி ஏக்கியம்மை உள்ளே வந்தாள் இனிட்டுதா பண்டாரம் முருகன் அருளால என்றார் காலம்பிர உனக்கு வாயில நல்ல வார்த்தை வராதாட்டி சனி சனின்னு மந்திரமா செபிக்குத பின்ன கிடக்குத கிடைய பார்த்தேளா எப்படி பிள்ள நல்ல உருப்படி கிண்ணன்னு கிடக்கு எப்படியோ முருகா எம்பிரானே என்றாள் ஏக்கியம்மை நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாரேன் நல்லா வெளுத்து போட்டு நாராயண மத்தியானம் மாட்டு வாரானாம் கூட மத்தவனையும் கூட்டிட்டு வாரதா சொல்லிட்டான் சரி கூடத்தில் சின்னவள் மீண்டும் சுருண்டு படுத்து விட்டாள் கடைக்குட்டி மீனாட்சி கரியமிலவாயு கனமானது இது என்ற பிறகு குட்டி போட்டுதாப்பா என்றாள் ஆமா எப்படி இருக்க நண்டு மாதிரி இருக்கு படிட்டே நான் பாக்கட்டா கண்ணு முழிச்சா கோயிலுக்கு வரும் அப்ப பாத்தா போறோம் இப்போ நீ ஏலா கேறி இறங்கண்ணா சமையற வயசுல நான் ஒண்ணு சமையல்ல பண்டாரம் கொல்லைப்பக்கம் போய் ஒரு பிடி உமிக்கறி அள்ளி பலா இலையில் மடித்து கொண்டார் கொல்லை வழியாக இறங்கி சந்துக்குள் நடந்து வடக்கு தெருவுக்கு போய் படி இறங்கி குளத்தை அடைந்தார் சின்ன படித்துறையில் கூன நாசாரியும் கொச்சுப்பிள்ளையும் குளித்துக் கொண்டிருந்தார்கள் பண்டாரம் கரையில் நின்று பல் தேய்த்தார் கொச்சுப்பிள்ளை ஏனிட்டதா பண்டாரமே என்றார் எல்லாம் பழனியாண்டி அருள் நல்லா இருக்கு உமக்கென்ன நல்லா உருப்படி தேறினா ரூபா பத்தாயிரம்லா பத்தாயிரத்துக்கு நாங்க பத்து இடத்துல நொட்டனோ முருகா என்றபடி பண்டாரம் வாய்க்குப்பளித்தார் கையை வாய்க்குள் விட்டு ஊங்கரித்து துப்பி விட்டு பாய்ந்து நீரில் இறங்கினார் மூழ்கி நிமிர்ந்து எல்லாம் பழனியாண்டிக்க கணக்கு கணக்கறிந்தவன் அவன் ஞான பண்டிதன் என்றார் இந்த ஆசாரியையும் சேர்த்துவிடும் வே பண்டாரம் பேசாம பழனிக்கு கொண்டு போய் போடும் அவனுக்கும் இருந்த இடத்துல சோறு ஆசாரி என்று சிரித்தார் பேசப்படாது மகா பாவம் கொச்சு கொச்சிப்புள்ள ஆத்மாவுல வலுதும் செருதும் உண்டு இப்ப மகாத்மா அப்படிங்கியோ அது வலிய ஆத்மா நம்ம ஆத்மா சாதாரண ஆத்மா நாம நம்மள மாதிரி இன்னொரு ஆத்மாவ மதிக்கணும் சிநேகிக்கணும் நம்ம விட சிறிய ஆத்மாக்களை சம்ரட்சிக்கணும் நல்லது கெட்டது நடத்தி வைக்கணும் இப்போ இந்த உருப்படிகளுக்கு நாம இல்லைன்னா ஆறுண்டு பொது வழியில கிடந்து இறந்து பசிச்சு சாவும் இப்போ நமக்கு கீழே இருக்கிறதுனால அதுகளுக்கு ஒன்றும் அறிய வேண்டாம் நேரத்தோடு நேரம் சோறு வீடு ரோகமான மருந்து எல்லாம் உண்டு பண்டாரம் மூழ்கி எழுந்தார் இப்போ நாம் ஆடு மாடு வளர்க்குதோம் கோழி வளர்க்குதோ சின்ன ஆத்மாக்களாக்கும் என்றபடி மீண்டும் மூழ்கி எழுந்தார் கூன நாசாரி சிரித்தபடி உள்ளதாக்கும் என்றார் கொச்சுப்பிள்ளை துவர்த்தை பிழிந்தபடி படியேறினான் வாரமண்டாரமே இன்னு அப்பு பிள்ளை வீட்டிலையாக்கும் தேங்காய் தொலிப்பு என்றான் என்ன என்னேனிக்க போகுது என்ன அஞ்சுக்கு திருவனந்தபுரத்தில் எடுக்கான் இஞ்ச மூண மூணரை வரட்டா பண்டாரம் எழுந்து தலை துவட்டினார் ராமக்கோனாரும் சுப்பிரமணி வாத்தியாரும் வந்தனர் ஈனிட்டோ பண்டாரம் என்றார் வாத்தியார் முருகன் அருளால என்றபடி பண்டாரம் துவர்த்தை பிழிந்து படார் என்று உலர்த்தினார் தைப்பூசத்துக்கு போ என்றார் கோனார் ஓணும் எல்லாம் அப்பா அருள் என்றார் பண்டாரம் கோயில் முகப்பில் சம்புடத்திலிருந்து திருநீரை அள்ளி உடம்பில் பூசிக்கொண்டார் கொண்டார் என்னப்பனே ஞான பண்டிதா என்று உள்ளே நுழைந்தார் வள்ளி கிழவி மண்டபப்படியில் இருந்தது போத்தி வந்தாரா புள்ள என்றார் பண்டாரம் அப்பமே வந்து போட்டாரு என்றாள் வள்ளி பண்டாரம் சன்னிதி நோக்கி மார்புகள் குலுங்க ஓடினார் பெரிய போத்தி மாதம் ஒரு நாள் தான் வருவார் அவருக்கு இரத்த அழுத்தம் அதிகம் வழக்கமாக வருவது அவரது மருமகன் சுப்பா போத்திதான் கருவறைக்குள் பெரிய போத்தி சந்தன முழுக்காப்பு சாத்திக் கொண்டிருந்தார் ஆளுயர முருகன் சிலைக்கு முழுக்காப்பு சாத்தி முடிக்க இரண்டு மணி நேரம் ஆகும் பழைய காலம் என்றால் முழு காப்பு சாத்த முழு இரவும் சந்தனம் மறைக்க வேண்டும் இப்போது போத்தியே சந்தனத்தூள் வாங்கி வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைந்து கொள்வார் ஆரடாதே போத்தி வெலுவா அடியன் தாமசமாய்போச்சு உனக்கென்னடே நீ மோலாளி எப்ப வேணுமானாலும் வருவ போவ நம்மள மாதிரியா என்ன இல்ல அங்கத்த என்னடைய நொங்கத்த நீ எல்லாம் என்னத்து கோவில் உத்தியோகம் பார்க்குத இந்த சில்லி பைசா உனக்கு ஒரு மயிரும் விலையில்ல அது இப்போ முருகம் பணம் ஆ அப்போ அதாக்கும் காரியம் எறப்பாளிகளை வாடகைக்கு விடியது உனக்கு குறைச்சில்லு வெளியே சொன்னால் நாத்தம் கோவில் உத்தியோகம் மரியாதைக்கு மற்றது பைசாய்க்கு இல்லையா அடியன் நான் என்ன சொல்லியதுக்கு நீ ஒரு மயிரும் சொல்லாண்டாம் என்றார் பூத்தி வள்ளியாக்கும் இப்போ இஞ்ச கழகம் இல்லையா அவ காலம்பிர குளிச்சாளான்னு பாருடே இல்ல கேளே முருகன் காலடில இருந்துட்டு நாத்தவிரதமான சொல்லிலாம் அது நாயும் என்று தனக்குள் சொன்னார் பண்டாரம் என்னடே நாக்கு தாண்டு போச்சா உனக்கு சாமி சோறாக்கும் கை தற்றினா விஷம் நான் சொல்லண்டாம்னு பாக்கேன் எறப்பாளிக்க பைசா மாதிரி இல்ல இது போத்திவேலு பண்டாரம் கைகளை மேலும் பவ்யமாக மார்பில் கட்டி கொண்டார் அது பேசப்போனா நீளும் அங்கத்த எறப்பாளினா ஆராக்கும் இப்ப எறப்பாளி இல்ல ஆரிட்ட கையேந்தினா என்ன இங்க நின்னு காவடிக்கும் மொட்டைக்கும் வாரவன்ட்ட நாலு நல்ல வரதமான சொல்லி கை நீட்டினாலும் அதை தான் மந்திரம் சொல்லி துண்ணூறு வாரி கொடுத்து கைய நீட்டினாலும் கணக்குதேன் கைய நீட்டாம வாழணுமானா வீட்டுல பத்து பத்தாயம் நிறைஞ்சிருக்கணும் போத்தி அரண்டு போய்விட்டார் உள்ளே சத்தமே இல்லை பண்டாரம் வாயை மடித்து தன்னுள் சிரித்தபடி நல்ல புத்தன் தேனு ஒரு குப்பி வந்து பெட்டு அங்கத்தை மலத்தேனு மீனாட்சிகிட்ட சொல்லி மடத்துக்கு கொடுத்து அனுப்புதேன் அம்மியாரு அன்னைக்கு கேட்டாக நல்ல தேனை கிட்டுமோடேன்னு போத்தி ம் என்றார் ஆராக்கும் வாரது திருவனந்தபுரத்துக்காரங்க போத்தி சட்டென்று திரும்பி ஆறு திருவனந்தபுரத்த ஆளுக உங்கிட்ட ஆறுடைய சொன்னா சொல்லல போத்தி ம் என்று உருமினார் அப்போ நான் இறங்குதேன் என்றார் பண்டாரம் சோலை கடக்கு நம்ம வலிய உருப்படி நீ இருக்கு நல்ல சரக்காக்கும் ஒரு வழிபாடு வச்சனும் ஏக்கியமா வருவா சரி என்றார் போத்தி பண்டாரம் போகிறார் என்ற செய்தியில் அவர் சற்று தணிந்தார் குலசேகரம் வர ஒன்னு போவனும் வேலைக கிடக்கு தைப்பூசத்துக்கு போறேரா பின்ன போவாம நம்ம தொழிலில்லா பண்டாரம் தரையில் விழுந்து கும்பிட்டார் சுற்றி வந்து கந்தர் கலி வெண்பாவைச் சொல்லி எல்லா பரிவார தேவதைகளுக்கும் கும்பிட்டு போட்டு திபூதி வாங்கி சேவித்துவிட்டு வெளியே வந்தார் வெயில் சுள் என்று அடித்தது வண்டிமலையும் மாதவ பெருமாளும் படிகளுக்கு கீழே நின்றிருந்தனர் மண்டபப் படிகளை துண்டால் தட்டிவிட்டு அமர்ந்தார் ஒரு முறை பொடி போட்டுவிட்டு என்றார் நாகராஜா கோவிலில் ஒரு சின்ன அடி உண்டு என்றான் மாதவ பெருமாள் என்ன வாக்கோ நம்ம உருப்படிக்க பாத்திரத்தில் ஒரு தெண்டி பரதேசி கையிட்டு இருக்கான் இது கிடந்து அலமுறையிட்டிருக்கு ஒரு அடி வச்சு கொடுத்துட்டு போனானா நான் வையும்பம் போனா கலசன் குறவு கேட்டா இந்த மாதிரி சொல்லுது அருவில நம்ம உருப்படி ரெண்டு வேறையும் கிடப்புண்டு கேட்டா சங்கதி உள்ளதாக்கும் பரதேசியை பிடிச்சு நாலு சமுட்டு போட்டேன் கிழவனாக்கும் பரதேசிய பாத்து அடிக்கணும் அவனைவ ஒரு செற்றாக்கும் இவன் செற்று பரதேசி இல்ல வரத்தன் பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ போய் தொலைய வேண்டியது இங்க என்ன அத்து விழுதுண்டு வரானுவ கலெக்ஷன் எப்படி கலெக்ஷன் மோசம் இப்ப வடிவீஸ்வரம் செற்று ஒண்ணு அங்கின கிடக்கு பின்ன ஒரு பாண்டி செற்று ராமேஸ்வரம் பார்ட்டிக கலெக்ஷன் பொதுவா மோசமாக்கும் ஞாயிறாழ்ச்ச மட்டும் ஒப்பேரும் மாதவ பெருமாள் மடியிலிருந்து அழுக்கு ரூபாய் சுருளை எடுத்து நீட்டினான் பண்டாரம் வாங்கி எண்ணினார் மீண்டும் எண்ணி அப்போ எண்ணி நாலாயிரம் நிக்குது என்றார் தைப்பூச முடியட்டு தீத்து போடலாம் பல தை கண்டாச்சு பாத்துக்க இவனை என்னத்துக்கு கூட்டிட்டாலே இத எனக்கு உருப்படியால தூக்கி இறக்க சீவன் இல்ல இவன் ஒரு பிடித்தோம் இவனுக இதுக்கு கொள்ளாது மொரடனுகளா வண்டிமலை வேறு யாரையோ பேசுவது போல நின்றான் அப்ப வாரம் வலிய உருப்படி ஈனிட்டுன்னு சொன்னாவ ஆறு இருளப்பன பாத்தோம் எளவு இது லாட்டரி லாட்ரி அடிச்ச கோளுன்னு எல்லாம் சொல்லுதானுவ ஈனிட்டுடே நல்ல குட்டியாக்கும் சரி நீ திங்களாச்சவா தைப்பூசத்துக்கு காரியங்கள் பேசிக்கிடுவோம் இந்த உருப்படிய நேராட்டு தைப்பூசத்துக்கு இறக்கி போடுவோம் என்ன ஆட்டம் என்றான் மாதவ பெருமாள் வண்டிமலை கூட நடந்தான் பண்டாரம் வீட்டுக்கு வந்தபோது சின்னவள் திண்ணையில் ராணி தேவி வாரமலர் எல்லாவற்றையும் பரத்தி போட்டு உட்கார்ந்திருந்தாள் படிப்பும் பாட்டும் ஒன்னும் இல்லையாட்டி உனக்கு படிச்சாச்சுப்பா எப்பம் படிச்ச இப்பம் மீனாட்ட கேளுங்க எட்டி மீனா ஆமா அவ சொல்லுதா உன்னை கண்டாலே அவளுக்கு நாக்கு தளரும் அந்த இளவெல்லாம் எங்க இருந்துட்டி வாரிட்டு வார போப்பா என்றபடி அவள் படிக்க ஆரம்பித்தாள் உள்ளே ஏக்கியம்மை சமையல் வேலையை தொடங்கியிருந்தாள் தோசை திங்குதீயா குமரேசமந்தான் மிளகு போட்டு கஞ்சி கொடுத்த தோசையை தட்டில் அடுக்கி சட்டினி பாத்திரத்தில் கரண்டியை போட்டு தரையில் வைத்தாள் பண்டாரம் எனப்பனே முருகா என்று அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார் பிள்ளைய தின்னுட்டா மூத்தவளுக்கு திங்களாய்ச்ச நோம்புல்ல சின்னவ இன்னைக்கு தோசை திங்க மாட்டாளாம் என்னம்மா அழகாட்டு ஆவணுமா அதுக்கு தோசையில என்ன அழகு குறையுது என்ன இருக்கான் புஸ்தகத்துல போட்டிருக்கான் ஓரோ கணக்குகள் காப்பி போடவா சரி கருப்பட்டி காப்பியை ஒரு சொம்பு குடித்துவிட்டு உடனே பண்டாரம் கிளம்பினார் அவர் சட்டையை போடுவதைக் கண்டதும் ஏக்கியம்மை வெப்ராள ஆறாம எங்க என்றாள் சோலை கிடக்கட்டே குலசேகரம் வர போனோம் நாராயணம் வந்தான்னா இருக்க சொல்லு சட்டையை மாட்டி குடையுடன் கிளம்பிய போது அப்பா நம்ம குட்டியை நான் போய் பாக்கட்டா என்றாள் சின்னவள் ஆமா குட்டி சோலைய பாரிட்டி இல்லப்பா இவ சொல்லுதா நண்டு மாதிரி இருக்குன்னு எல்லாம் பிறவு பார்க்கலாம் அப்பா அழுவமாப்பா போட்டி வச்ச சாத்திப்படுவேன் பாத்துக்க பண்டாரம் மீண்டும் குடிசைக்கு வந்தபோது நன்றாக வீர்த்து விட்டிருந்தார் குமரேசன் திண்ணையில் உட்கார்ந்திருந்தான் உள்ளே பலவிதமான ஒலிகள் கேட்டன சாப்பிட்டியாலே கஞ்சி குடிச்ச முத்தம்ம கஞ்சி குடிச்சா சரி என்றபடி உள்ளே எட்டி பார்த்தார் முத்தம்மையின் மார்பு மீது குழந்தை கிடந்தது குருத்துக்கால் விரல்களையும் கை விரல்களையும் சுருக்கி நெளித்தபடி அதன் சிறுநீர் அவளது துணி சுற்றிய பெரிய வயிறு மீது வழிந்தது முத்தம்மை எங்க ராசாலே எங்க மாராசாலே எங்க தேவலோக ராசாலே என்று குழறிய குரலில் கொஞ்சியபடி பெரிய கைகளால் குழந்தையை மெல்ல தட்டியபடி தலையை உருட்டினாள் ஒற்றை கண் மூட மறு கண் தழும்பி அதிர்ந்தது முகம் முழுக்க நிரம்பியிருந்த பரவசத்தை பண்டாரம் வியப்புடன் கவனித்தார் பிறகு திரும்பி பார்த்துகலே என்றார் வெளியில் நடந்து குடையூன்றி வயலில் இறங்கியபோது தன்னை அறியாமலேயே அவரது கண் நட்சத்திரத்தை தேடி எழுந்தது கண்கள் கூச குடையை விரித்துக் கொண்டார்